அனைவருக்கும் வணக்கம். நான் சமயபுரம் மாரியம்மன் கோவில் வீட்டிலேருந்து பேசுகிறேன். இந்த வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். இது எதுக்காக அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியல. அது சொல்கிறதுக்காக தான் இப்போ நான் வந்து திரும்பவும் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இதில் வந்து அங்காளம்மன் கோவில் நம்ம ஊரில் இருக்குது. அந்த கோவிலில் வந்து மாசி மாதம் திருவிழா போடுவாங்க. அப்போ போடும்போது நம்ம ஊர் வழியாக நம்ம கோயில் முன்னாடி போய் தான் அந்த அம்மன் வந்து அவங்க ஆலயத்துக்கு போவாங்க. அப்போ வந்து போகும்போது பண்டிகைக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொரக்கூடை மெரமனை அப்படின்னு சொல்லி ஊருக்குள்ளே வந்து கூடை எடுத்துகிட்டு சாமி வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அப்படி வரும்போது நம்ம கோவிலுக்கு வந்த வீடியோ தாங்க இது. நம்ம வந்து எந்த தெய்வங்கள் வந்தாலும் நாம் தண்ணி கொண்டு வந்து நாம் வந்து ஊற்றி வழிபாடு செய்வோம். அது மாதிரி நாங்கள் செஞ்சப்போ நம்ம கோயிலுக்குள்ளார இந்த தெய்வம் வந்து உள்ளே வந்தாங்க. அப்போ வந்தப்போ தான் இந்த வீடியோ எடுத்தது. ஃபுல்லாக பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
தொழுகவே அங்கங்கு கோவிலாகி அச்சமயம் நிச்சயமாய் மைந்தரவினை நீக்கியே அநேகமாய் பூச வாங்கி இந்த அடியார்களை ரட்சிக்கும் பச்சி இளங்காரியே அடிதண்டவர் கோடி ஆயா எமையாளர் சமயபுர மாரியம்மா சாய்ந்தா சமயபுரம் சாதித்தாய் கண்ணபுரம் எங்க கண்ணபுர மாரியம்மா கண்ணனுக்கு ரங்கையம்மா அவ வேப்பில காரியம்மா விளையாடு வத்தினியா அம்மாவ கலந்த பாரு கசக்குதம்ப அந்த வேப்பம்பாரு இருக்கிறதம்ப ஆயாவோட கண்ணு ரெண்டும் கணக்கிறது அவ கருத்த முடி வாக்குரிக்கும் அவ பிரிவு ரெண்டும் கணக்கிறது அவ பின்னல் முடி வாக்குரிக்கும் ஆயால சமயபுர மாரியம்மா அவ 500 சிங்கத்தில அவ அழகு சிங்கம் ஏறிடுவேன் அவ 300 சிங்கத்தில அவ சிங்கம் ஏறிடுவேன் ஆயால மாரிமகமா ஆயால ஈஸ்வரி வருமம்மா மாரியம்மா ஏழை முகம் பாருமம்மா உன்னை விட்டா வேற தெய்வம் இங்கே இல்லையம்மா அம்மம்மா உன்னை விட்டா வேற தெய்வம் இங்கே இல்லையம்மா. வருமம்மா மாரியம்மா வருமம்மா மாரியம்மா வருமம்மா வருமம்மா.
வேடிக்கையாகவே உண்மையுமே சொல்லிட வேப்பிலை கிரகமே. அம்மா, வேடிக்கையாகவே உண்மையுமே சொல்லிட வேப்பிலை கிரகமே. ஓடுகளை இளையாமல் மெய்யான மாறி தேடியே உன்பாதம் தோத்திரம் செய்கின்றார். தரிசனம் தந்தவர்கள் அரசு முனிவர்கள் ஆடி வழங்குவோம். ஆனந்த வேலன். இன்னே கணக்கில் கருத்த முடிவு மக்களே இல்ல. கட்டருமனா சீட்டா இல்ல. சிட்டருமனா ஆயாவாய். எப்படி என்றால்
உள்ள இருக்கிறவங்க குடும்பம் நான் கொடுத்துக்கிறேன். இல்லை, அதான் முன் வா கண்ணு, அப்படியே இருந்தா வாசம்.
வர வர இவ்வளோ சேட்டை பண்ற பத்தியா?
ஏறிக்க. எனக்கு தீர்த்தம்.
இந்தாம்மா, கொடுத்துட்டியா?
ஆ, இங்கே விட்டு அங்கே மட்டும். பாப்பா.
இந்த பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் வந்து அந்த அங்காளம்மன் தெய்வத்தை நாங்கள் ரெண்டு பேரும் தாங்க எடுத்துகிட்டு வந்து வெளியே கொடுத்தோம். அவங்க உள்ளே கொண்டு வந்து வச்சுருவாங்க. அவங்க போகும்போது நாம் தான் எடுத்து கொடுக்கணும். இதோடு எனக்கு வந்து 2 வருஷம் அம்மனை தொட்டு தூக்குற ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அங்காளம்மனை நம்ம தொடுறோம் அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம். எனக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப அந்த அம்மனுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.